அன்பு தமிழ் மக்களே வணக்கம். டன்னல் எலிகள் வாழும் பொந்துகளின் ஒவ்வொரு குகை வாசலையும் IDF இராணுவம் தகர்த்து மூடிக்கொண்டு வருகிறது. அதற்காக இன்ஃப்ராரெட்டில் இயங்கும் ட்ரோன்கள் குகைக்குள் பறந்து சென்று படம் பிடித்து அனுப்பி வருகின்றன. டன்னலுக்குள் செல்லும் எலக்ட்ரிசிட்டி சப்ளையை கட் பண்ணியாச்சு. ஹமாஸுகளுக்கு கருணாநிதி ஆட்சியை நினைவுபடுத்தியாச்சு. மல்டிபிள் என்ட்ரன்ஸுகளை மூடி குகைக்கு உள்ளே ஆக்சிஜனுடைய அளவையும் குறைத்தாகிவிட்டது. IDF இராணுவம் இந்த வேலையைத்தான் இவ்வளவு நாளும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சக ஹமாசுகளின் விஷவாயு தாக்கி தாக்கு பிடிக்க முடியாமல் மூக்கை பொத்தி கொண்டு வெளியே ஓடி வந்தவர்களை இஸ்ரேல் ட்ரோன்கள் தாக்கி மட்டையாக்கி விட்டது. பேசாம உள்ளே இருந்திருக்கிறான் போல இருக்க என்று அவர்கள் சாகும்போது நினைத்திருப்பார்கள். டன்னலில் இருப்பவனுக்கு உயிர் பயத்தை விட விஷவாயு பயம்தான் அதிகமாக இருந்ததாம். அதுல கரண்ட் வேற இல்லை. குருடன் மாதிரி தடவி தடவி தான் குகைக்குள்ளே நடமாட வேண்டியதா இருக்கு. டயபெட்டிக் ஹமாசுகள் மார்னிங் வாக்கு கூட போக முடியாம இந்த IDF இராணுவம் இப்படி அவங்கள பழி வாங்குது. பூனைக்குட்டி மாதிரியே குகை வாசல்ல படுத்து கிடந்துக்கிட்டு அவங்க உயிரை எடுக்கிறதுக்கு பார்க்குது. ராத்திரியில கடும் பனி வேற குகைக்குள்ள வந்து அவங்கள வாட்டுது. வெளியே போனாலும் வாழ்வு இல்லை, உள்ள இருந்தாலும் வாழ்வு இல்லை என்று தெரிந்தும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு கையறு நிலையில் ஹமாசுகள் இப்போது இருந்து கொண்டிருக்கிறார்கள். கத்தி எடுத்தவன் அதனாலேயே தான் சாவான் என்பது மாதிரி குகை தோண்டினவன் அந்த குகையிலேயே தான் சாவான்னு பழமொழியை கண்டுபிடித்தது தான் மிச்சம். மற்ற ஊர்ல எல்லாம் குகையை தோண்டுனா, நிலத்துக்கு அடியில் தோண்டுனா நிலக்கரி, மாங்கனீசு, தோரியம், யுரேனியம், தங்கம், வைரம், வைடூரியம் அப்படின்னு எல்லாம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. காசாவில் தோண்டுனா ஒரு அளவும் கிடைக்க மாட்டேங்குது. பழைய அரபிகளோட மண்டை ஓடு தான் கிடைக்குது. அதை வச்சு என்ன செய்ய? எல்லாத்தையும் தான் இந்த இஸ்ரேலியன் திருடிட்டு போயிட்டானே. அவன் தான் 3000 வருஷங்களுக்கு முன்னாலேயே பாலஸ்தீனத்தை திருடி ரெக்கார்டு எதுவும் இல்லாமல் ஆட்டையை போட்டுட்டானே. பூராவையும் அவனே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டானே. இப்படி திருடி பணம் சம்பாதித்ததால் தான் அவன் ஒரு பெரிய பணக்காரனாக ஆக முடிந்தது. வட்டிக்கு விட்டு பெரும் பணம் சம்பாதித்தான். அவனுடைய GDP கீழே விழாததற்கு காரணமே இதுதான். ஆராய்ச்சி பண்ணி பாலஸ்தீனர்கள் கண்டுபிடித்த உண்மை இது. ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும். ஆனால் ஹமாஸ்கள் போடும் நிபந்தனை என்ன தெரியுமா?
IDF பூச்சாண்டிகள் காசாவை விட்டு முழுமையாக வெளியேற வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். பூச்சாண்டி மாதிரி நாங்கள் முகத்தை கருப்பு துணி போட்டு கட்டியிருந்தாலும் எங்களுக்கு IDF இராணுவம் தான் பூச்சாண்டி. அவங்கள பார்த்து தான் எங்களுக்கு பயம். ட்ரம்ப் சொன்ன ஃபேஸ் 2க்கு போகணுமானா இதை நிறைவேற்றணும் என்று சொல்லுகிறது ஹமாஸின் உயிர் உள்ள தலைகள். தாராளமாக நாங்கள் வெளியே இருக்கிறோம், அதுக்கு பதில் எங்களுடைய ட்ரோன்கள் F-35, F-16, F-15 எல்லாம் உங்கள் ஊருக்குள்ளே உலா வந்துட்டு போகும், பரவாயில்லையா? 20 point peace deal plan நிறைவேறுவது அமெரிக்கா கையிலோ இஸ்ரேல் கையிலோ இல்லை. ஹமாஸுக்கு முழுமையாக உயிர் பிச்சை அளிப்பதாக இருந்தால் தான் அது நடக்கும் போல தெரியுது. முழுமையாக இவர்கள் ஆயுதங்களை ஒப்படைப்பார்கள் என்று சொல்லவும் முடியாது. டனல்கள் முழுவதையும் நாங்கள் அழித்து விட்டோம் என்று எப்படி இஸ்ரேல் சொல்ல முடியாதோ அதே மாதிரி தான் ஆயுதங்கள் அனைத்தையும் நாங்கள் ஒப்படைத்து விடுவோம் என்று அவர்கள் சொல்ல முடியாது. அண்டர் கிரவுண்ட் ஹைவேல பல பிரான்ச் ரோடுகள் போவதை பார்த்தா அதில் பல கோடவுன்களில் எதிர்காலத்துக்காக இவர்கள் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருப்பார்கள் என்று தோன்றுகிறது. டன்னலுக்குள்ளேயே கார் லாரிகளை ஓட்டிச் செல்லும் அளவுக்கு டன்னல் விரிவாக்கம் போட ஹமாசுகள் திட்டமிட்டிருந்ததும் தெரிகிறது. டோல்கேட் மட்டும்தான் இவனுங்க டன்னலுக்குள்ள போடலை. இஸ்ரேல் கொஞ்சம் தாமதித்திருந்தால் அதையும் போட்டு ஒரு நல்ல கலெக்ஷனை பார்த்துருப்பாங்க. ஹமாசுகள் மடையர்கள் என்று யார் சொன்னது? அவர்களின் லேத்து பட்டறைகள், ஏவுகணை தயாரிப்பு நிறுவனங்கள், மனித வெடிகுண்டு, ரிமோட் வெடிகுண்டு தயாரிப்பது எல்லாம் அவங்களுக்கு இந்த மடரசா கற்றுத்தந்த கல்விதான். அதனால் தான் தலை தோங்கி வளர்ந்தது இந்த பிசினஸ் நிறுவனம். மண்ணுக்கடியில் பள்ளிக்கூடம் நடத்துகிற அளவுக்கு இஸ்ரேல் இன்னும் அவர்களை மாதிரி வளர்ச்சி அடைந்ததா எனக்கு தெரியல. இங்கே ஆண்களும் பெண்களும் முகத்தை மூடினாலும் நாங்கள் செய்கிறத யாரும் பார்க்க முடியாதபடி எல்லாத்தையும் நாங்கள் மூடி மறைச்சிருவோம். அது தெரியுமா? 10 மாதம் கழித்து வெடிக்கிற வெடிகுண்டு தயாரிப்பு எங்களுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்று தற்பெருமை அடிக்காமல் அவர்கள் இருப்பது அவர்களது பெருந்தன்மையைத்தான் காட்டுகிறது. ஹமாஸ் ஒரு கட்டுப்பாடான இயக்கம். அதில் குடும்ப கட்டுப்பாடு என்பது மட்டும்தான் கிடையாது. உயிர்கள் பலியாவதற்கு மனிதர்கள் எங்களுக்கு வேண்டாமா? பலி ஆடுகளை போட்டோ பிடிச்சி அல் ஜசீரா டிவியில் போட்டால் தான் எங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டு என்று வந்து கொட்டும். இந்த வியாபார தந்திரத்தை நாங்கள் அமேசானில் கூட யாருக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டோம். நாங்கள் 9 பொண்டாட்டிக்காரங்க, எங்களுக்கு 30 மனிதனோட சக்தி இருக்கிறது தெரியுமா? நீங்கள் தான் இந்த விஷயம் புரியாமல் ஒர்க் ஃபோர்ஸை போய் ஹார்ஸ் பவர், HP, குதிரை சக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியுறீங்க. என்னைக்கு தான் நீங்கள் படித்து பெரிய ஆளாகி எங்களை மாதிரி முன்னேற்றம் அடைய போகிறீங்களோ தெரியல. பெஞ்சமின் நேத்தன்யாகு ஹமாசுகள் தாங்களாக ஆயுதத்தை ஒப்படைக்காவிட்டால் நாங்கள் ஒப்படைக்க வைப்போம் என்று சொல்லியிருக்கிறார்.
இதை கேட்ட இன்னும் சாகாத senior Hamas leader Khalid Mashal, ஹமாஸ்கள் ஆயுதங்களை ஒப்படைக்கவே மாட்டார்கள், அந்த பேச்சுக்கே இடமில்லை, எந்த இன்டர்நேஷனல் ஃபோர்ஸும் காசாவுக்குள் வந்து போலீஸ்காரன் வேலையை பார்க்க நாங்கள் விடமாட்டோம், திட்டவட்டமா திட்ட முக்கோணமா அவர் தெளிவாக சொல்லிட்டார். அப்படின்னா இஸ்ரேலின் கையால் சாவதை ஒரு பெருமையாக நினைக்கிறாரோ என்னமோ. ஹமாஸ் கையெழுத்திட்ட பீஸ் டீலில் ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைக்கும், இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் காசாவின் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும், பாலஸ்தீனர்கள் அடங்கிய ஒரு அறிஞர் குழு நாட்டை தற்காலிகமாக ஆளும், புதிய நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்கும் வரை அது தொடரும் என்று சொல்லி எழுதி படித்து பார்த்து மண்டைய மண்டைய ஆட்டி அப்புறம்தான் அந்த பீஸ் டீலில் கையெழுத்து போட்டது இந்த ஹமாஸ், அதாவது ஹமாஸ் தலைவர்கள். இப்போ திடீர்னு குரங்கு அத்தர் பல்ட்டி அடிக்கிறது. காலித் மார்ஷல் ஆயுதங்களை ஒப்படைக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை அவர் டூப்ளிகேட் தலைவராக இருப்பாரோன்னு சந்தேகிக்கிறது அமெரிக்காவும் இஸ்ரேலும். ஹமாஸ் முன்னேற்ற கழகம் என்று பெயர் வைக்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன். சொன்னதை செய்யவே மாட்டானுங்க, சொல்லாததைத்தான் செய்வானுங்க, நீதித்துறை மேலே நம்பிக்கை இல்லை, நீதிபதியே மாற்றணும் அப்படின்னு சொல்லுவானுங்க என்று நான் சொன்னது சரியா போச்சு. இப்போ நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தணுமானா 5000 மக்களுக்கு மேலே அங்கே கூடக்கூடாது, டோக்கன் கொடுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் எல்லாம் போடுறானுங்க. இந்தோனேஷியா நாடு கூட தங்கள் நாட்டு படையை அனுப்பி காசாவை சுத்தப்படுத்துகிறோம் என்று கூறியிருக்கிறது. ஹமாசுகளை காசால இருந்து ஒழிச்சாதான் அதை சுத்தப்படுத்தினதா அர்த்தம். அதனால தான் அவர் அப்படி சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இந்தோனேஷியா அதிபர் பிரபாவோ சுபியாண்டோ அதனால் தான் அப்படி சொல்லியிருக்காரு. அதை கேட்டுத்தான் குகையிலே போய் பயந்து ஒளிஞ்சு கிடக்கிறானுங்களோ என்னவோ இந்த ஹமாசுகள். ஐநா ஃபோர்ஸ் காசாவை சுத்தப்படுத்தும் பணியை மேற்பார்வையிட வேண்டுமாம். வேற எந்த ஃபோர்ஸ் மேலேயும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லையாம். ஐநா தான் எங்களுக்கு மறைவிடம், உறைவிடம், பதுக்கிற இடம் எல்லாம் கொடுத்து உதவிய ஒரு தொழில் நிறுவனம். ஐநா தான் எங்க நைனா என்று பாசிம் நயீம் என்ற சீனியர் ஹமாஸ் தலைவர் கூறியிருக்கிறார். ஹமாசுகள் இப்ப எல்லாம் ரெட் கிராஸ் வாகனங்கள் நிற்கும் இடங்களில் தான் நடமாடுகிறார்கள். வேற இடங்களுக்கு போனாதான் ட்ரோன்கள் வந்து துல்லியமாக தாக்கிவிடுது. அதனால தான் காசா நிலப்பகுதி மனிதர்கள் வாழ தகுதியே இல்லாத ஒரு நாடு என்று சொல்கிறார்களோ என்னமோ. அதனால தான் பாலஸ்தீனர்கள் மட்டும் அங்கே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இப்போ புரிஞ்சு போச்சு. நான் மீண்டும் வந்து மீதியை சொல்கிறேன். jai hind.